ஹாய் காய்ஸ், நம்ம தருமபுரியில் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான கண்காட்சி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கண்காட்சி எங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மதுராபாய் கல்யாண மண்டபத்தில் தான் பார்த்தீங்கன்னா 16, 17, 18 இந்த 3 நாட்கள் பார்த்திங்கன்னா இந்த கண்காட்சி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கண்காட்சியில் பார்த்திங்கன்னா எண்ணற்ற வகையான சுயதொழில்களை வந்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், அதுவும் மெயினாக பார்த்திங்கன்னா லேடிஸ் வந்து வீட்டில் இருந்தபடியே என்னென்னலாம் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஐடியாஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து எக்ஸ்போ வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது பில்டிங் ஒர்க் பண்ணுறோன்னா அதுக்கு சார்ந்து கம்பிலேருந்து சிமெண்ட்லேருந்து வீட்டுக்கு டோரு எல்லாமே பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள் எல்லாத்துக்கும் எக்ஸ்போ வச்சுருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம வீடு கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஐடியா கிடைக்கும். இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா இந்த கண்காட்சியோட ஸ்டார்டிங் ஃபஸ்ட் நாள். நம்ம வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 10 மணி இருக்கும். ஏன்னா எல்லாம் அப்போ தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு மதியத்துக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா ஓப்பனிங் வச்சுருந்தாங்க. சீஃப் கெஸ்ட்லாம் நிறையா வரதுனால பார்த்திங்கன்னா நல்ல ஏற்பாடெலாம் பண்ணிட்டே இருந்தாங்க. நீங்கள் நாளைக்கும் இல்லைனா இன்றைக்கி ஈவினிங்லேருந்து போய் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாலும் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிடுவாங்க. எல்லா என்னென்ன பிஸ்னஸ்ஸு, என்னென்ன திங்ஸு, வீட்டுக்கு தேவையானதாக இருக்கட்டும், தொழில் சம்மந்தமாக எல்லாமே இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு எதனா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. ஓகே கைஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இந்த 3 நாள் நடைபெறுகிற இந்த கண்காட்சி வந்து போய் சும்மா ஒரு விசிட் பாருங்கள். நம்ம கம்பல்லாம் கிடையாது, ஒரு விசிட் பாருங்கள். நம்ம இங்கேயும் சுற்றுறோம். இங்கேயும் சுற்றி பார்த்தோன்னா நம்ம ஃப்யூச்சரில் வீடு கட்டினாலும் சரி, இல்லை இப்போ கட்டிட்டு இருக்க வீடாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க்காக இருந்தாலும் சரி, நமக்கு அதுக்கு என்னென்ன மெட்டீரியல்லாம் தேவைப்படும், அது எப்படி நம்ம எங்கெங்கே போய் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத ஒரு ஐடியா கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.